tamilnadu அரசின் புதிய முறைப்படி கிராமப்புற கடைகளுக்கு உரிமம் பெறுவது கட்டாயமாகியிருக்கிறது. இதனால் இட்லி, தேநீர் கடைகள் போன்ற சிறு தொழில்களை சீர்குலைக்கும். ஏழை மக்களின் வாழ்வாதாரம் முற்றிலுமாக பாதிக்கப்படும் நிலை உருவாகியுள்ளது. ஏற்கனவே விலைவாசி உயர்வு, மின் கட்டண உயர்வு, குடிநீர் கட்டண உயர்வு, பால் விலை உயர்வு என தள்ளாடி வருகிறார்கள் தமிழக மக்கள். திமுக அரசின் புதிய நடைமுறையின் கீழ் உரிமம் பெறும் கடைகளுக்கு 250 ரூபாய் முதல் 50,000 ரூபாய் வரை உரிம கட்டணமும், மேலும் உரிமத்திற்கான விண்ணப்ப கட்டணமுமாக 500 ரூபாய் வசூலிக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பெரிய வருமானம் தரும் கடைகள், உணவகங்களுக்கு இது நியாயமானதாக இருக்கலாம். ஆனால் தினசரி வாழ்வாதாரத்திற்காக வீட்டின் முன்புறம் சிறிய அளவில் வியாபாரம் செய்பவர்களுக்கு இது அதிக பாரமாகும். குறிப்பாக பாட்டிகளின் வடைக்கடை, தாத்தாக்களின் தேநீர் கடை, இளைஞர்களின் பெட்டிக்கடை போன்றவை கிராமங்களின் அடையாளமாக இருப்பவை. இவற்றின் மூலம் பெறப்படும் வருவாயில் ஏழை மக்கள் குடும்பத்தை தாங்கி வாழ்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் உரிமம் பெற்ற பிறகு அந்த வணிக இடத்திற்கு அரசு உதவிகள் எதுவும் வழங்கப்பட வாய்ப்பு இல்லை. அதற்கு பதிலாக மின் இணைப்பை வணிக இணைப்பாக மாற்றி கூடுதல் கட்டணங்கள் வசூலிக்க வாய்ப்புகள் இருக்கிறது. ஏற்கனவே ஆன்லைன் சூப்பர் மார்க்கெட் என வந்திருப்பதால் சிறு கடைகள் அனைத்தும் முடங்கக்கூடிய அபாயம் நிலவுகிறது. புதிய வரி விதிப்பு சட்டம் செயல்பாட்டுக்கு வந்தால் நாளைய தலைமுறையினருக்கு பாட்டிகளின் வடைக்கடை என்பதெல்லாம் வரலாற்று சம்பவமாகவே மிச்சமாகும். நடைமுறை வாழ்வில் அது இருக்காது என்பதுதான் உண்மை. வரி விதித்த கிராமங்களின் சிற்றுண்டி கடைகள் முதல் சலவை தொழில் கடைகளை மொத்தமாக இழுத்து மூட முடிவு செய்துவிட்டதா திமுக அரசு என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. தமிழக அரசு சார்பில் பல்வேறு விஷயங்களுக்கு வரி வசூலிக்கப்பட்டு வருகிறது. கடந்த 2021 மே மாதம் திமுக ஆட்சிக்கு வந்த பின் சொத்து வரி, குடிநீர் கட்டணம், கழிவுநீர் அகற்றல் கட்டணம், மின் கட்டணம் ஆண்டுதோறும் 6% உயர்த்தப்படுகிறது. இந்த வரி விதிப்பால் மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஏற்கனவே நகராட்சி, மாநகராட்சி உள்ளிட்ட நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளில் tamilnadu அரசின் உத்தரவின் அடிப்படையில் சொத்து வரி 6% வரை உயர்த்தப்பட்டிருக்கிறது. ஆனால் இதுகுறித்த அறிவிப்பு பொதுமக்களுக்கும் வரி செலுத்துவோருக்கும் தெரிவிக்கப்படவில்லை எனவும் குற்றம் சாட்டப்படும் நிலையில் அந்த வரி உயர்வு அமலுக்கு வந்திருப்பதாக கூறுகின்றனர் அதிகாரிகள். இந்த நிலையில் ஸ்டாலின் அரசு புதிதாக கிராம ஊராட்சிகளில் சிறு கடைகள் வைத்திருப்பவர்களிடமிருந்து வணிக உரிமம் கட்டணத்தை வசூலிக்க முடிவு செய்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கு அரசியல் தலைவர்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். தமிழக அரசின் சமீபத்திய அறிவிப்புப்படி மாநிலத்தில் உள்ள கிராம ஊராட்சிகளில் செயல்படும் இட்லி கடைகள், தேநீர் கடைகள், தையல் மற்றும் சலவை கடைகள் உள்ளிட்ட 160க்கும் மேற்பட்ட சிறு தொழில்கள் மற்றும் சேவை தொழில்களுக்காக வணிக உரிமம் கட்டாயம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த முடிவு கிராமப்புறங்களில் வாழும் ஏழை மக்கள் மற்றும் சிறு வணிகர்களின் வாழ்வாதாரத்தையே பாதிக்கும் வகையில் உள்ளது. இது கிராம மக்களிடையே பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. தேர்தலில் தோற்றுவிடுவோம் என தெரிந்துதான் திமுக இதுபோன்ற வேலைகளில் இறங்கியுள்ளது என்ற குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கிறது. இனி திமுகவுக்கு ஓட்டு இல்லை என அடித்துச் சொல்லி வருகிறார்கள் கிராம பகுதி மக்கள்.